வணக்கம். என் பெயர் மா குறளமுதன். நான் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் இப்பொழுது ஆசிரியர் தினம் பற்றி பேச வந்துள்ளேன். ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி. மாதா பிதா குரு தெய்வம், இவ்வரிசையில் தெய்வத்தோடு ஒப்பிடப்படுபவர் ஆசிரியர். அன்பை ஊட்டுவது அன்னையாய், அறிவை வளர்ப்பது ஆசானாய், தவறுகளை கண்டிப்பது தகப்பனாய், பண்புகளை வளர்ப்பது பண்பாளனாய். நீங்கள் எடுக்கும் பரிமாணங்கள் எத்தனை எத்தனை. களிமண்ணாய் கையில் கிடைக்கும் நம்மை உருவமாக்கி எந்த எதிர்பார்ப்புமின்றி ஏணிப்படியாக இருந்து ஏற்றி விடுபவர்கள் ஆசிரியர்கள். போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், இருந்தாலும் தம் பணியை செம்மையாக செய்பவர்கள் ஆசிரியர்கள். குன்றா புகழோடு இருக்கும் கல்வியை அமுதமாய் அள்ள அள்ள குறையாத அச்சய பாத்திரமாய் அள்ளி தருபவர்கள் ஆசிரியர்கள். காலம் முழுவதும் கரும்பலகையின் முன் நிற்கும் கால கண்ணாடிகளாய் அருமொழியை ஏற்றும் பிரம்மாக்கள், வாழ்க்கை புத்தகத்தின் அச்சாணிகள். ஆசிரியர் தினமான இன்று அரும்பெரும் ஆசான் ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களை வணங்கி வாழ்த்த வயதில்லை எனக்கு, இருப்பினும் வணங்குகிறேன். வாழ்க பல்லாண்டு நீண்டா புகழோடு என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.